لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, நன்றியும் பொறுமையும் இறை நம்பிக்கையாளரின் சோதனை என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரத்து இப்ராஹிமுடைய ஏழாவது வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. அதாவது அல்லாஹ் கூறுகின்றான், எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருளை அதிகமாக்கி தருவேன். அவ்வாறு இல்லாது நீங்கள் மாறு செய்வீர்களானால் நிச்சயமாக என்னுடைய வேதனை மிக கடுமையாக இருக்கும் என்று உங்களுக்கு இறைவன் அறிக்கை இட்டதை நினைவு கூறுங்கள் என்று இந்த ஆயத் நமக்கு உணர்த்துகின்றது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹுவின் பாதையில் ஒருவரின், அதாவது ஒருவருக்கான அந்தஸ்தையும் அவருக்கான அவமானத்தையும் தீர்மானப்படுத்துவதென்பது அவரவர்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வமும் வறுமையும் அல்ல. இதனை உணர்த்தும் விதமாகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் ஃபஜ்ருடைய பதினைந்தாவது பதினாறாவது வசனங்களில் இவ்வாறாக கூறுகின்றான், ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வநஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். அதாவது இறைவன் மனிதனை கண்ணியப்படுத்தி அவனுக்கு தகுந்த பாக்கியத்தை அளித்து அவனை சோதிக்கும் போது அவன் கூறுவான், என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்பதாக கூறுவான். அதுபோல வஅம்மா இதா மப்தலாஹு ஃபக்தர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹானன். அவனுக்கான வசதிகளை குறைத்து விட்டு அவனுக்கான ரிஸ்கை நாம் சிக்கனப்படுத்தி விட்டு அவனை நாம் சோதித்தோம் என்று சொன்னால் அப்பொழுது கூறுவான், என் இறைவன் என்னை சிறுமைப்படுத்தி விட்டான், தாழ்த்தி விட்டான் என்பதாக கூறுவான். எனவே ஒரு மனிதத்தில் இருக்கக்கூடிய செல்வமும் வறுமையும் அவனுக்கான அந்தஸ்தையும் அவனுக்கான அவமானத்தையும் தருவது அல்ல. மாறாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹுக்கு அஞ்சி அவனுக்கு யார் முழுமையாக கீழ்ப்படுகின்றார்களோ அவர்களே இறைவனுடைய பாதையில் அவமானப்படுத்தக்கூடியவர்களாகவும் அதே சமயத்தில் அந்தஸ்தை பெறக்கூடியவர்களாகவும் கருதப்படுவார்கள் என்று இந்த ஆயத் நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றது. எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு மனிதன் அவனுக்கான சூழ்நிலையை அவனுக்கு நல்லதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இதனை உணர்த்தும் விதமாகத்தான் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஒரு ஹதீஸினில் கூறுகிறார்கள். முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி, அஜபல் லி அம்ரில் முஃமின் இன்ன அம்ரஹு குல்லஹு கைர் வலைஸ தாக லி அஹதின் இல்லா லில் முஃமின். அதாவது ஒரு முஃமினின் அனைத்து விஷயங்களுமே ஆச்சரியப்படக்கூடியவை, அவனுக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் அவனுக்கான நன்மை இருக்கிறது, அது முஃமினை தவிர வேறு யாருக்கும் பொருந்தாது என்பதாக கூறிவிட்டு அதற்கான விளக்கத்தை பின்வருமாறு கூறுகின்றார்கள். இன் அசாபத்ஹு சர்ரா உஷகர, அவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்தது என்று சொன்னால் அதற்கு நன்றி பாராட்டும் விதமாக, நன்றி செலுத்தும் விதமாக இறைவனுக்கு நல்ல பிடித்தமான அடியாராக அவன் நடந்து கொள்கின்றான். ஃபகான லஹு கைர், எனவே அது அவனுக்கு சிறந்ததாக அமைகின்றது. ஒயின் அசாபத்ஹு லர்ராஉ சபர, அதே போல அவனுக்கு ஏதாவது அவனுடைய வாழ்வில் தீங்கு இழைக்க தீங்கு இழைக்கப்பட்டான் என்று சொன்னால் அந்த நேரங்களில் அவன் பொறுமையை கையாளுகின்றான். எனவே இதுவும் அவனுக்கு சிறந்ததாக நன்மை சம்பாதித்து தரக்கூடியதாக அமைகிறது என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஏழைகள் வறுமையின் காரணமாக பாதிக்கப்படுகின்றார்கள். ஆனால் அந்த வறுமையை காரணம் காட்டி அவர்கள் திருடுகிறார்கள் என்று சொன்னால் அல்லது இன்ன பிற தீய செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்று சொன்னால் அதனை தடுப்பதற்கான வழிகளை நாம் தயார் செய்து வைத்திருக்கின்றோமா? அதே போல அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து ஒருவன் சரியான முறையில் அதனை நன்மையின் பக்கம் செலவழிக்கின்றானா என்பதை நாம் சரிபார்க்கின்றோமா என்பதை பார்த்து நம்முடைய சிந்தனைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒருவன் கஷ்டத்தில் இருக்கும் போது பொறுமையையும் திருப்தியையும் சட்ட விரோதத்தும் இல்லாத செயல்களையும் சட்ட வரம்பிற்குட்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒருவன் சரியான முறையில் பாடுபட்டான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ் அவனுக்கு வழங்கிய சோதனையிலிருந்து வெற்றி பெற்றவனாக கருதப்படுகின்றான். அதே போல எவன் ஒருவன் செல்வமிக்கவனாக கருதப்படுகின்றானோ அந்த செல்வத்தினை அவன் உரிய வழியில் செலவழித்து அல்லாஹுக்கு பிடித்தமான நன்மக்களாக வாழ்ந்து அந்த செல்வத்தினை கொண்டு ஏழை எளிய மக்களை கவனித்து அனாதைகளை பராமரித்து அதற்கான தயாரிப்புகளை செய்து வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் செல்வத்தின் மூலம் சோதனைப்படுத்தக்கூடிய விஷயங்களிலிருந்து அவன் தன்னை தற்கா தற்காத்துக் கொண்டதான் என்பதாக நாம் உணரப்படுகின்றோம். அதாவது ஒரு ஹதீஸில் இவ்வாறாக கூறுகின்றார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரிலே பதிவாயிருக்கக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, உந்துரு இலா மன் அஸ்ஃபல மின்கும் வலா தந்துரு இலா மன் ஃபௌககும் ஃபஹுவ அஜ்தரு அல்லா தஸ்தரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். அதாவது அல்லாஹுடைய நிஅமத்துகளை பொறுத்தவரை நீங்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள். ஏனென்று சொன்னால் அவ்வாறு செய்வதென்பது உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய நிஅமத்துகளை நீங்கள் எந்த வகையில் சிறுமைப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக நீங்கள் மாறுவீர்கள் என்பதை உணர்த்தும் விதமாக இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நம்முடைய சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடியவர்களை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வாழ இடமில்லாமல் இருப்பவர்களை நீங்கள் பாருங்கள், அதாவது நடக்க முடியாமல் இருப்பவர்களை நீங்கள் பாருங்கள், நோயாலும் பசியாலும் சோதிக்கப்படுபவர்களை நீங்கள் பாருங்கள், நம்பிக்கை இழந்தவர்களையும் வாழ்வின் லட்சியத்தை இழந்தவர்களையும் நீங்கள் பாருங்கள். அப்பொழுதுதான் தெரியும் அல்லாஹ் நமக்கு எந்த வகையில் நம்மை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கின்றான், எந்தெந்த வஸ்துக்களில் எல்லாம் அல்லாஹ் நமக்கு நியமத்துகளை வழங்கி இருக்கின்றான், நாம் எவ்வளவு நியமத்துகளுக்கு நன்றி கூற மறுத்து இருக்கின்றோம் என்பதை என்கிற நிலை நமக்கு உணரும். அதே போல அல்லாஹ் நமக்கு என்ன விதியை நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றான் என்பது நமக்கு தெரியாது. இன்று நல்ல முறையில் இருக்கக்கூடிய நாம் நாளை கை சேதத்திற்கு உள்ளாக்கப்படலாம். நாம் யார் யாரையெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் ஒடுக்கப்பட்டவர்களாகவும் அவமானப்படுத்தப்பட்டவர்களாகவும் யார் யாரையெல்லாம் நாம் பார்க்கின்றோமோ அவர்கள் நம் கண் முன்னே அவர்களுடைய மேம்பாட்டை அல்லாஹ் உயர்த்தக்கூடியவனாக இருக்கின்றான். அதே நிலை நாளை அவர்களுக்கு நிகழும். நாம் யார்களை யார் யாரெல்லாம் துச்சமாக பார்க்கின்றோமோ அதே நிலை நமக்கு நாளை நிகழும் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே அதனை உணர்ந்து எந்த வகையில் இருந்தாலும் சரி, நாம் செல்வந்தராக இருந்தாலும் சரி அல்லது வறுமையின் கோட்டில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் சரியான நியமத்துகளை நமக்கு வழங்கியிருக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் வழங்கிய நியமத்துகளுக்கு நன்றி பாராட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் வறுமையை தந்தான் என்று சொன்னால் அந்த சோதனையை ஒரு சோதனையாக ஏற்படுத்தி கொண்டு அந்த சோதனையின் விளைவாக நாம் பொறுமையை கையாள வேண்டும். அல்லாஹ் நாம் போதுமான செல்வங்களை வழங்கியிருக்கின்றான் என்று சொன்னால் அந்த செல்வங்களை உரிய வழியில் செலவழிப்பதன் மூலம் அல்லாஹுக்கு பிடித்தமான நன்மக்களாக நாம் மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக அவனுக்கு பிடித்தமான நன்மக்களாக நாம் மாறுவதற்கு. ஒமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அர்தி வ ரப்பில்.